காலையில் காணும் கனவுகள் நனவாகும் என்பது ஐதீகம். ஆனால் பயமாகத் தோன்றும் ஒரு கனவு தீய விளைவுகளை தரும் என்று அவசியமில்லை. ஒரு நல்ல கனவு சுப பலன்களை தரும் என்பது உண்மையல்ல. கனவுகளின் அர்த்தமும் விளைவுகளும் கனவு அறிவியலில் விளக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் சில விசேட உயிரினங்களை கனவில் காண்பதன் அர்த்தத்தை இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். சிங்கம். கனவில் சிங்கம் பார்ப்பது மிகவும் அதிர்ஷ்டம். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வரப்போகிறது என்பதற்கான அறிகுறி இது. நீதிமன்றத்தில் ஏதேனும் வழக்கு இருந்தால் அதில் வெற்றி பெறுவீர்கள். இது எதிரிக்கு எதிரான வெற்றியை குறிக்கிறது. ஜோடி சிங்கம். உங்கள் கனவில் இரண்டு சிங்கங்கள் அல்லது ஒரு ஜோடி சிங்கம் மற்றும் சிங்கத்தை நீங்கள் கண்டால் அது மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையின் அறிகுறியாகும். திருமணமாகாத ஒருவருக்கு இதுபோன்ற கனவு இருந்தால் அவருக்கு விரைவில் திருமணம் நடக்கும். மயில். கனவு அறிவியலின்படி கனவில் மயில் தென்பட்டால் அது மிகவும் மங்களகரமானது. இது செல்வம் மற்றும் செழிப்பு பெறுவதற்கான அறிகுறியாகும். ஒருவர் கனவில் மயிலைக் கண்டால் அவருக்கு திடீர் பண லாபம் கிடைக்கும். அவருக்கு நல்ல செய்தி கிடைக்கும். பாம்பு. கனவில் பாம்பை பார்ப்பது பல சுப மற்றும் அசுபமான அர்த்தங்களை கொண்டுள்ளது. கருப்பு பாம்பு பட்டை விரித்த நிலையில் காணப்பட்டால் அது வேலையில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான அறிகுறியாகும். விரும்பிய பதவி, சம்பளம் கிடைக்கும். மேலும் சில முக்கியமான வேலைகளில் வெற்றி பெறலாம். யானை. கனவில் யானையை பார்ப்பது மிகவும் நல்லது. இது வாழ்க்கையில் செல்வம், செழிப்பு மற்றும் புகழ் அதிகரிப்பதற்கான ஒரு நல்ல அறிகுறியாகும். மேலும் இது அன்னை லட்சுமியின் ஆசீர்வாதத்தின் அறிகுறியாகும். அத்தகைய நபர் விரைவில் செல்வமும் புகழும் பெறுவார்.